எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப எப்படி எந்த சைட்லேயும் நிறைய, ஏன்னா நிறைய பேர் எனக்கு 30-35 வருஷமெல்லாம் தெரியும். இங்கே இருக்கிற நிறைய பேர் எனக்கு வந்து 30-35 இயர்ஸ் அவங்க கூட ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். அவங்கள திருப்பி இந்த படத்து மூலியம் இங்கேயும் பார்க்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப, அவங்களும் அப்படி தான் இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி உங்கள் சைட்லேருந்தும் சில பேர்லாம் நான் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். சில பேர் புதுசாக இருக்கீங்க. உங்களை எல்லாரையும் பார்க்குறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் எனக்கு இவர் தெரியல, சாரி, சசி ஓகே, இப்படியே வந்துடுறேன். எனக்கு நான் அப்படி வந்துடுறேன். இவர் ஆமாம், நிறைய படம் பண்ணியிருக்காரு. உங்கள் பையன் தானே இளனோட அப்பா, டைரக்டர் இல்லனோட அப்பா இவர். இவர் என் கூட நிறைய படம் பண்ணியிருக்காங்க. மேடம் கூட நான் போக்கிரி படம் பண்ணது அப்போது 18 இயர்ஸ் கழிச்சு பண்ணியிருக்கேன். அப்புறம் சொன்னார் தேனப்பன் சார், அவர் இப்போ தான் ஆக்டராக. அதே மாதிரி சித்ரா லக்ஷ்மண் சார்லாம் சின்ன வயசுலேருந்து எனக்கு அப்பா என்ன சொல்கிறது, சுரேஷ் சார் அந்த மாதிரி. அப்புறம் நிறைய கேமராமேன் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேன் டிகே கிட்ட. பட் டிகே வந்து அசிஸ்டண்ட்டாக பண்ணியிருக்கேன் மாஸ்டர் உங்ககிட்ட. ஐ மீன் அவருக்கு யார், அவர் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. எந்திரன்ல வெரி டேலண்டட், சூப்பர். நான் ஒரு நாள் பண்ணேன், அதுலேயே அவரோட இது தெரிஞ்சிச்சு, வெரி டேலண்டட். நான் நிறைய கேமராமேன் கூட பண்ணியிருக்கேன், நிறைய பெரிய கேமராமேன் கூடலாம் பண்ணியிருக்கேன். அந்த வரிசையில் இவர் இருக்கார். டெஃபினட்டாக is very talented, super super. Editor அவங்கெல்லாம் எனக்கு இது ஆர்ட் டைரக்டர்லாம் புதுசு. ஸோ யா எல்லாம் புதுசு. டெஃபினெட்லி இது ஆல்ரெடி இது சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. And Raja, my best wishes, congratulations. அப்புறம் ஹீரோயினோட தான் ஃபஸ்ட் படம் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த 9 பேர் பசங்க இருக்காங்க, நெல் இல்லைங்களே, இந்த யங்ஸ்டர்ஸு இவங்க கூட பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்களை பார்த்தோன்னே நான் எக்ஸைட் ஆகிட்டேன். ஆமாம், சூப்பர் சூப்பர். அண்டு ஸ்ரீமன், இந்த 40 ஆண்டு கால நட்புன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி ஸ்ரீமன்லாம் ஓ காட் எவ்வளோ வருஷமா friend. Underrated actor, very good actor, super super. நாங்கள் ரொம்ப வருஷம் கழிச்சு திரும்பி ஸ்ரீமன் கூட பண்ணுறோம். Thanks Sriman. அதே மாதிரி ப்ரொடியூசர் சார் எல்லாரும் அவரை பற்றி சொல்லிட்டாங்க. அது வெளியில் அந்த பூஜை பண்ணும்போது நல்லா வேண்டிக்கோங்கன்னாங்க. நான் வேண்டிக்கிட்டேன், இந்த கம்பெனியில் இன்னொரு 3 நாள் படம் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு. Brilliant, brilliant man, brilliant. And அது எல்லாரும் சொன்னாங்கல்ல பிளான் பண்ணுறதெல்லாம் very brilliant. Thank you sir, thank you sir, nice. உங்கள் கூட ஒர்க் பண்ணுறது எனக்கு சந்தோஷம். மற்றவங்க எல்லாரு கூடயும் பண்ணுறேன். Thank you, thank you. உங்கள் எல்லாரும் சந்தோஷம். Thank you.
Thank you sir. இப்போ அதுதான் இங்க வேண்டாங்கிறாங்க. ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்டுக்கலாமா மாஸ்டர் கிட்ட? மாஸ்டர் நீங்க ரெடியா? ரெடி இல்லையா? ஊமா ஊஹுமா சொல்லுங்க. வாய்ப்பில்லை ராஜாவா? சார் ஏதோ ஒரு கொஸ்டின் மட்டும் காமனா.
ஆமாம் ஆமாம், இது யாரு தமிழ்? ஆ ஆமாம் தெரியுமே. ஐயோ இங்கிலீஷ் அவர் தான் கேட்கணும். இல்லை சொன்னல அவர் பயங்கர புத்திசாலியான ஆளு. கேரக்டர் தான் சொன்னீங்களே, அதான் டிராஃபிக் கான்ஸ்டபிள். பட் இதுல எல்லாரும் சொல்ற மாதிரி ராஜா அவரு இங்க படம் பாருங்க, அப்பதான் அதுல ரொம்ப புதுசா ஒண்ணு வச்சிருக்கிறாரு, கெட்டப் சேஞ்ச் அது இதெல்லாம்ட்டு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. உடனே எனக்கு கதை கேட்டதோட கூட அந்த ஒரு என்னோட கேரக்டர் பத்தி அதுக்கு பின்னாடி என்னென்னலாம் சொன்னார், அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த அந்த கேரக்டரோட டிராவல் தான் இந்த படம். நீங்க பாருங்க, நல்லா இருக்கும். Thank you, thank you.
எனக்கு ஒரு கொஸ்டின் சார், எப்போ நெக்ஸ்ட் ஃபிலிம் டைரக்ட் பண்ண போறீங்க? எனக்கு ஒரு கொஸ்டின். புரிஞ்சுதா அவர் என்ன சொன்னாருன்னு? வெரி சூன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Thank you so much for the introduction. எல்லாருக்கும் வணக்கம். Thank you media, thank you producer S.J. Prabhakaran sir, director Raja sir, and of course Prabhudeva sir. I always wanted to work with you and dance with you, and I got an opportunity. Thank you the whole team. நீங்கள் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தீங்க. I'm very excited. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். இது எல்லாம் ஸ்டார்ட் பண்ண முன்னாடி I just need everyone's blessing here and positive vibes. I am sure we all are gonna do best. இந்த டீம் ஒரு நல்ல அவுட்புட் எடுத்து வரோம் definitely, and we'll rock it. Thank you.
Thank you.
வணக்கம். இது நான் எதிர்பார்க்காத ஒன்று. இருந்தாலும் அரங்கத்தில் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளருக்கும் இந்த சிங்காநல்லூர் சிக்னல் திரைப்படத்திற்கும் வாழ்த்து சொல்ல கிடைத்த வாய்ப்பை மிக பெருமையாக கருதுகிறேன். பிரபுதேவாவை பற்றி தயாரிப்பாளர் மிக அழகாக பேசினார். அது ஒரு சின்ன கரெக்ஷன் மட்டும் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அவர் சொன்ன ரம்பா ஊர்வசி இங்கே நடிச்சிட்ருக்காங்களா அவங்க இல்லை, மேல் லோகத்தில் இருக்க ரம்பா ஊர்வசி, அதை மட்டும் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். மிக அழகாக பேசினார் தயாரிப்பாளர். யூஸ்வலாக இது போன்ற மேடைகளில் தயாரிப்பாளர் இந்த அளவு பேசுகிறது மிகப்பெரிய விஷயம். நல்ல தமிழில் மிக அழகாக பாராட்டி பேசினார். இந்த படத்தில் ரொம்ப பாராட்டத்தக்க ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு நல்ல இயக்குனர் ஒருத்தரை புதுசாக அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இது போன்ற புதிய புதிய இளைஞர்கள் சினிமா உலகத்துக்கு வரணும். சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா இது போன்ற அந்த இளைஞர்கள் எப்படிப்பட்ட சாதனைகள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது அவங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். அந்த வழியில் இந்த படத்தினுடைய இயக்குனரான ராஜாவும் வரணும் அப்படின்னு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரபுதேவாவை நடன புயல் அப்படின்னு சொன்னார். நடன புயல் அப்படின்றது ஆரம்ப கட்டம், இப்போ நடிப்பு புயல் ஆகிட்டு இருக்காரு பிரபுதேவா என்பதை மட்டும் சொல்லிக்கொண்டு இந்த குழுவிலே உள்ள அனைவருக்கும் என்னுடைய இனிய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்து நாம் பேச அழைக்கிறோம்.
இதெல்லாம் அநியாயமா இல்லை? மாஸ்டர் கமல்ஹாசன் சாரா இருந்தவர் இன்னைக்கு மிஸ்டர் கமல்ஹாசன் ஆயிட்டார். இவர் மட்டும் எப்பவுமே மாஸ்டர், எப்பவுமே எங்க இருப்பார். என்ன 41 வருஷம் தந்தம்மா. எனிவே, முத்தமிழ் பதிப்பகம் ப்ரொடியூசர் சார் சொன்ன மாதிரி இதோட குடும்பம் மாதிரி அது. ஒரு ப்ரொடியூசர் எப்படி இருக்கணும்ன்ட்டு நான் அவர்கிட்ட கத்துக்கிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு இன்னைக்கு போட்ட மாலையை பார்த்தாலே தெரியும், குவாலிட்டியா இருக்கும். கழுத்து தொங்கி போயிடுச்சு, அந்த அளவுக்கு வெயிட்டா போட்டிருந்தாரு. எது செஞ்சாலும் அதுல ஒரு நேர்த்தி, ஒரு நியாயமான பேச்சு, அதுக்கு எடுத்துக்காட்டு பிரபாகர் சார். ரொம்ப thanks. And Prabhudeva sir கூட இப்போ சமீபத்தில் ஒரு படம் நடிச்சிருக்கேன். அதுல ஒரு சீன்ல வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாரு. ஸோ அவர் நடன புயல், நடிப்பு புயல் மட்டும் இல்லை, இயக்குனர் புயலாகி ரொம்ப நாள் ஆகுது. ஸோ அந்த வகையில் it's going to be a pleasure working with you. And of course Joe படத்துலேருந்து நான் உங்களை பயங்கர ஃபேனு. இங்கே இருக்கிற டிஎஸ்ஆர் சார், சார் உங்கள் பேர் தெரியல, மன்னிக்க, ராஜா ராணி பாண்டியன், சிவா, ஸ்ரீரஞ்சனி, சாரிம்மா, பக்கத்தில் அவர் உட்காந்துருக்கார் இல்லையா சுப்பு, அதில் அவர் கருப்பு கண்ணெல்லாம் போட்டோன்னே பயந்துட்டேன். தேனப்பன் சார், டைரக்டர் சார் ரொம்ப thanks sir. Our phone பண்ணி பயங்கர ரெக்கமெண்டேஷனாக இருக்கும் உங்களுக்கு, என்ன கேரக்டர் கொடுக்குறதுனே தெரியலன்னு சொல்லி ரொம்ப பெரிய கேரக்டர் 2 நாள் கொடுத்துருக்காரு. Thank you sir.
Chitra Lakshmanan sir, costume designer, art director and Praveen editor. அவர் பேர் மட்டும் எதுக்கு சொல்றேன்னா, இருக்கிறதே 2 நாள் சீன், வெட்டிடாதீங்க எதையும். Anyway, thank you and all the very best and thank you sir.
நன்றி சார்.
சிங்காநல்லூர் சிக்னல் படத்துக்கு வாழ்த்து வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட காலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் ராஜாராணி பாண்டியன் மற்றும் சுப்பு சார் மற்றும் மாஸ்டர் பிரபுதேவா மாஸ்டர் மற்றும் அனைவருக்கும் என்னோட காலை வணக்கம். இந்த படத்தில் ஏதோ நடிக்கிறதுக்கு ஒரு 2 நாள் கூப்பிட்டாங்க, அதுக்காக தான் வந்தேன். நிச்சயமாக அந்த படம் வந்து ஒரு டைரக்டர் ராஜா வந்து எனக்கு ரொம்ப வருஷம் ஃப்ரெண்டு. டைரக்டர் நம்ம மனோபாலா சாரோட ஃப்ரெண்டு, மனோபாலா சாரோட அசிஸ்டண்ட்டு. அவர் மூலமாக எனக்கு அவரை தெரியும். இப்போ நிச்சயமாக நல்ல ஸ்கிரிப்ட் பண்ணி நிறைய ஸ்கிரிப்ட் என்கிட்ட சொல்லியிருக்காரு. இந்த ஸ்கிரிப்டும் என்கிட்ட சொல்லியிருக்காரு. நிச்சயமாக ஒரு நல்ல படமாக வரும்னு நம்புகிறேன். நிச்சயமாக அந்த படம் நல்ல பெரிய வெற்றி பெறணும்னு இறைவன் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.